குவைத்து நாட்டுக்கு பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு நம்ம திருச்சியில் வந்து இன்டர்வியூ நடக்குது. இது என்னென்ன வேக்கன்சி, எவ்வளோ ஜாப் கேட்டகரி அப்படிங்கிற பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. குவைத்து நாட்டில் அல்தவ் அப்படிங்கிற கம்பெனிக்கு தான் வந்து ஆள் எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து வேகன்சி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு விதமான ஜாப் கேட்டகரி வந்து கேட்டிருக்காங்க. இந்த இருபத்தி ஏழு விதமான ஜாப் கேட்டகரிக்கும் ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு தான் நம்ம திருச்சியில் வந்து அல் அரஃப் அந்த கன்சல்டிங் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஆள் எடுக்கிறாங்க. இது என்னென்ன ஜாப் கேட்டகரி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நான் சொல்லிடுறேன். வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வேலை தேடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு ஆளுக்கு வேலை கிடைச்சால் கூட நமக்கு சந்தோஷம்தான். அதனால் கண்டிப்பாக வேலை தேடக்கூடிய உங்கள் நண்பர்கள் அல்லது தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். First vacancy mechanical engineer. Mechanical இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் அறநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். Second vacancy electrical engineer. Electrical இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். மூணாவது vacancy instrument control engineer. Instrument control இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். நாலாவது vacancy control room engineer. Control room இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். அஞ்சாவது வேகன்சி மெக்கானிக்கல் சூப்பர்வைசர். மெக்கானிக்கல் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நானூறு கேடி சம்பளம் கிடைக்கும். ஆறாவது வேகன்சி எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசர். எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் நானூறு கேடி சம்பளம் கிடைக்கும். Vacancy instrument supervisor. Instrument சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் நானூறு கேடி சம்பளம் கிடைக்கும். எட்டாவது வேகன்சி மெக்கானிக்கல் டெக்னீஷியன். மெக்கானிக்கல் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். ஒன்பதாவது வேகன்சி மெக்கானிக்கல் டெக்னீஷியன் ஸ்டாட்டிக் நூற்றி எண்பத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். C control valve technician. Control valve டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். சி எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன். எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பனிரெண்டாவது வேகன்சி இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியன். இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பதிமூணாவது வேகன்சி சேஃப்டி ஆஃபீஸர். சேஃப்டி ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். டேட்டா ப்ராசஸ் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பதினஞ்சாவது வேகன்சி ப்ராக்கர்மெண்ட் இன்ஜினியர். ப்ராக்கர்மெண்ட் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். ஸ்டோர் கீப்பர். ஸ்டோர் கீப்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பதினேழாவது வேகன்சி ஹெச்விஏசி டெக்னீஷியன். ஹெச்விஏசி டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பதினெட்டாவது vacancy over head operator. Over head ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தஞ்சு கேடி உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். பத்தொன்பதாவது வேகன்சி T I G and arc welder. T I G and arc வெல்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். மூணாவது வேகன்சி ஹைட்ரோஜெட்டர். ஹைட்ரோஜெட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபத்தி ஒன்றாவது வேகன்சி பைப் ஃபேப்ரிகேஷன். பைப் ஃபேப்ரிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபத்தி ரெண்டாவது வேகன்சி என்என்டி டெக்னீஷியன். என்என்டி டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபத்தி மூணாவது வேகன்சி ஸ்கேப் ஃபோல்டர். ஸ்கேப் ஃபோல்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபத்தி நாலாவது வேகன்சி ஹாட் இன்சுலேட்டர். ஹாட் இன்சுலேட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி முப்பத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். முப்பத்தி அஞ்சாவது வேகன்சி ப்ரெஸ் பெயிண்டர். ப்ரெஸ் பெயிண்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபத்தி ஆறாவது வேகன்சி ரிக்கர். ரிக்கரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபத்தி ஏழாவது வேகன்சி ஜானிட்டர். ஜானிட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி அஞ்சு கேடி வந்து சம்பளம் கிடைக்கும். ஜானிட்டர் அண்டு ஹெல்ப்பர் இதுக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு கேடி வந்து சம்பளம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கேட்டகரி உங்களுக்கு சூட் ஆகுதோ அந்த கேட்டகரியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதற்கான இன்டர்வியூ வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா குவைத் நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய வேலை வாய்ப்பு, யாரும் நழுவ விடாதீங்க. கம்பெனி விசா வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இதில் உங்களுக்கு எந்த உங்கள் கேட்டகரி உங்களுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிட்டு உங்களுக்கு எதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கல்ஃப் இல்லை இந்தியாவில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து இது எல்லாத்துக்குமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் இருக்க அத்தனை கேட்டகரிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபீல்டில் உங்களுக்கு வந்து இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணிவிட்டு வேலை தேடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க.